கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக தொண்ணூற்றி இரண்டாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஆலயத்தை குறித்து நாம் ஒவ்வொரு நாளும் தியானித்து கொண்டு வருகிறோம். ஒரு அருமையான வசனத்தை நாம் வாசிக்க கேட்டோம். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் அப்படின்னால் என்ன அர்த்தம் பிரியமானவர்களே? என்னுடைய பெயர் இந்த சபையிலே இருப்பதனால நான் இந்த சபையில் நாட்டப்பட்டவன் அல்லது நான் உறுப்பினர் என்பதனால நாம் செழித்திருக்க முடியாது. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் என்றால் என்ன அர்த்தம்? ஆலயத்திற்கும் எனக்கும் ஒரு சம்பந்தம் இருக்க வேண்டும். இனி எவ்வளோ மக்கள், எவ்வளோ விசுவாசிகள் ஆலயத்திற்கு ஒழுங்காய் வருவது கிடையாது. மாதத்திற்கு ஒரு முறை, இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நினைத்தால் வருவது, அல்லது முக்கியமான ஒரு நிகழ்ச்சிக்கு வருவது, திருமணத்திற்கு வருவது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு நாட்டம் இருந்தால் தேவன் நமக்கு ஆலயத்தின் மூலமாக வைத்திருக்கக்கூடிய அந்த செழிப்பை நாம் பெற முடியாது. ஆலயத்திற்கு குறித்த எப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை இருக்கிறது. நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது என்னுடைய தகப்பனார் சொன்ன காரியம் எனக்கு நினைவு வருகிறது.
கன்னியாகுமரி மாவட்டத்திலே ஒரு ஆலயம். அந்த ஆலயத்திற்கு எங்கள் அப்பா எப்படி போவார்கள் என்றால், அது மலை ஏறி தாண்டி இறங்கினால் அடுத்த ஊரில் நமது ஆலயம் இருக்கிறது. எங்கள் அப்பா சொல்லுவாங்க, நான் எவ்வளோ மழை பெய்தாலும் காற்றடித்தாலும் நான் ஒரு வாரம் கூட ஆலயத்திற்கு செல்லாமல் இருந்ததில்லை என்று சொல்வார்கள். மலையேறி இறங்கி ஒரு முறை அப்படி ஏறும் பொழுது நல்ல மழை பெய்து கொண்டிருந்த நேரத்தில் அவர் வழுக்கி விழுந்து விட்டார்கள். சட்டையெல்லாம் ஆடையெல்லாம் அழுக்காகிவிட்டது. உடனே மலையில இருந்து கீழே இறங்கி அங்கு செல்லக்கூடிய ஒரு ஆற்றிலே துணியெல்லாம் அதை துவைத்து நன்றாக புழிந்து அவள் அப்படியே அணிந்து கொண்டு போனதாக சொன்னார்கள். ஆலயத்து குறித்த ஒரு வாஞ்சை, ஒரு வைராக்கியம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழிப்பாய் இருப்பார்கள். ஆலயம் நம் காணிக்கைகளை படைக்கக்கூடிய ஒரு இடம், நம் தசமபாகங்களை பண்ட சாலையிலே கொண்டு வைக்கக்கூடிய ஒரு இடம். இந்த ஆலயத்திலே நாம் காணிக்கைகளை, தசமபாகங்களை, ஸ்தோத்திர காணிக்கைகளை வைக்கும் பொழுது, வாஞ்சோடு தாகத்தோடு வைக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் ஒரு செழிப்பை தருகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் நான்காம் வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்கிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். பிரியமானவர்களே, உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். இந்த உலகத்திலே ஆண்டவருக்கென்று ஒரு வீடு இருக்கிறது. அது நாம் செல்லக்கூடிய, ஒவ்வொரு வாரமும் செல்லக்கூடிய நமது ஆலயமாகிய அந்த ஆலயமே தேவனுடைய பரிசுத்த வீடாய் காணப்படுகிறது. அந்த பரிசுத்தமாகிய தேவனுடைய வீட்டிலே நாட்டப்பட்டவர்கள், வாஞ்சை வைத்திருப்பவர்கள், தேவன் அவருடைய வீட்டின் நன்மையால் என்னையும் உங்களையும் திருப்தி படுத்துகிறார். பிரியமானவர்களே, ஆலயத்திற்கு வரும் மூலமாக தேவன் அதிமதிமான நன்மைகளை அவர் நமக்கு வைத்திருக்கிறார்.
ஆலயத்துக்கு வருவதனால ஒருவரும் கெட்டு போனது கிடையாது. ஆலயத்துக்கு வராமல் இருந்ததுனால எவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் பிரியமானவர்களே. எனவே இந்த நாளிலே தேவன் நமக்கு தரக்கூடிய செய்தி என்னவென்றால், ஏன் நாம் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும்? தேவன் நமக்கு அதிகமான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை ஆலயத்தின் மூலமாக தருகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்பை ஆண்டவர் தருகிறார். எனவே பிரியமானவர்களே, தீர்மானம் செய்யுங்கள். மழையோ காற்றோ புயலோ, ஒருவேளை லாக்டவுனாக இருக்கலாம், ஆனாலும் ஆலயத்தின் வாஞ்சை ஒருபோதும் உங்களை விட்டு நீங்காதபடி உங்கள் குடும்பத்திலே குடும்பத்தை ஒரு ஆலயமாக வைத்து அந்த ஓய்வு நாளிலே காலை நன்றாய் பாடி துதித்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் சோத்தரிங்கள். ஆண்டவர் தன்னுடைய வீட்டின் நன்மையால் என்னை உங்களையும் திருப்தியாக்குவார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழிப்பாய் இருப்பார்கள் என்று நாம் வேதத்தில் வாசித்தோம் ஆண்டவரே. இந்த பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டிலே அநேக நன்மைகளை வைத்திருக்கிற ஆண்டவரே, அதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் சாமி. இந்த செய்தி கேட்டு இந்த பிள்ளைகளுக்கு இந்த பாக்கியத்தை கொடுங்க ஆண்டவரே. இந்த நாளே உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எல்லா தீமைக்கும் விலக்கி நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.